Hi friends, welcome back. This is your Arul. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போவோம். நம்ம மல்லிசியில் இன்றைக்கி என்ன சுவாரஸ்யமாக போயிட்டு இருக்கு அப்படின்னு விஷயம் பற்றி தாங்க பேச போகிறோம். அப்படி என்னடா போயிட்டு இருக்கு, என்ன நடந்துட்டு இருக்குன்னு பேச போகிறோம். சரி வாங்க பார்ப்போம். என்ன நடந்துச்சுன்னா, நம்மளோட பெரியம்மா இருக்காங்க இல்லையா, மல்லியோட பெரியம்மா, அவங்க வந்துட்டு நம்ம ராஜேஸ்வரி இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு மேக்கப் போட வச்சிருந்த அந்த கடலை மாவில் ப்ளீச்சிங் பவுடரை கொட்டிட்டாங்க. இதனால என்ன ஆச்சு, ராஜேஸ்வரி சீரியஸாக இருக்காங்களா, ஹாஸ்பிட்டல் இருக்காங்களா, சாக போகிறாங்களா அப்படின்ற விஷயத்த வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு பார்ப்போம். நீ என்னடா ப்ளீச்சிங் பவுடருக்கெல்லாம் சாகிற ரேஞ்சுக்கு போகிற, அந்த அளவுக்குலாம் ஒத்தாடான்னு கேட்குறீங்களா? ஆமாங்க. ஏன்னா ப்ளீச்சிங் பவுடர் வந்துட்டு தேவையில்லாம ஸ்கின்ல அப்ளை பண்ணால் ஸ்கின் சும்மா தொட்டா பிரச்சனை இல்லைங்க, அதே ஊற விட்டா ஸ்கின் அலர்ஜி, எந்த பிரச்சனை ஒத்துக்கலன்னா பெரிய பிரச்சனைலாம் வருங்க. சொரியாசிஸ் இன்னும் நிறையா சொல்லுவாங்க போகலாம், அப்படி நிறையா வந்துடும். ஸோ இப்படி ஒரு பக்கம் போயிட்டுருக்கேன். நம்ம ராஜேஸ்வரிக்கு கலக்க வச்சிருந்த அந்த போண்டா மாவில், ஐ மீன் கடலை மாவில் நம்ம பெரியம்மா பண்ண வேலையால் என்ன நடந்துச்சு தெரியுமா? ராஜேஸ்வரி மூஞ்செல்லாம் எரியுதுங்க பற்றிக்கிட்டு, ஆ பற்றிக்கிச்சே எரியுதேன்னு கத்துறாங்க. ரஞ்சிதா ஒரு பக்கம் தொடைக்கிறாங்க. ஆனால் நான் இதுலேயும் நம்ம ராஜேஸ்வரி பார்த்தீங்களா கெத்து மாசு ஸ்டைலுங்க. அந்த மூஞ்சில புண்ணெல்லாம் எரி எரிச்சல், இந்த புண்ணானதை வெளியில் யாருக்கும் சொல்லிடாத, நான் ஸ்கின் அலர்ஜின்னு சொல்லிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சமாளிக்கிறாங்க. இதை கேட்ட ரஞ்சிதாவோ இங்கே என்ன பண்ணி தொலைங்க அப்படின்ற மாதிரி போயிடுறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம மல்லி போயிட்டு உள்ளே கேட்க, பெரியம்மா என்னாச்சு, ஏன் அவங்க அப்படி அலறினாங்க அப்படின்னு கேட்க, அதுக்கு சொல்கிறாங்க, அப்போ இல்லாடி உன் காலுக்கு அவ காலை உன்ன கழுவு சொல்கிறா, அதுக்கு தான் நான் வச்சேன் பற்றியா ஒரு வேட்டு, என்ன பண்ணி தொலைச்சிங்க, அதில் ஒன்று கலந்துட்டேன். என்ன கலந்துங்க? ப்ளீச்சிங் பவுடர் கலந்துட்டேன் அப்படின்னு இவங்க சொல்ல, இதை கேட்டு ஆடி போகிறாங்க. என்னது ப்ளீச்சிங் பவுடர் கலந்துட்டீங்களா, ஏன், எதுக்கு, எதனால் இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு கேட்க, இப்போ என்ன ஓவரா சீன் போட்டு காலை கழுவு அத்தை கழுவு இத்தை கழுவுனா விடுவேனா நான், வச்சான் பார்த்தியால வேட்டுன்னு சொல்ல, இதை ரஞ்சிதா விட்டு கேட்டுறாங்க. நீங்கள் தான் பண்ணீங்களா? நேரம் மல்லி இவ ரஞ்சிதா கிட்ட போயிட்டு நம்ம ரஞ் சாரிங்க ராஜேஸ்வரி கிட்ட போயிட்டு நம்ம ரஞ்சிதா சொல்ல, உடனே ராஜேஸ்வரி வெளியில சொல்லாத நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி விட்டுறாங்க. நம்ம விஜய் வந்ததும் என்னக்கா என்னாச்சு மூஞ்செல்லாம் அப்படி இருக்குன்னு கேட்க, எல்லாத்துக்கும் நீ தான்டா, நீ மட்டும் தான்டா காரணம்னு சொல்லி புலம்புறாங்க. ஏன்னு கேட்டால் அந்த உண்மையை வெளில சொல்ல முடியல, வெளிலே சொல்ல முடியல, அசிங்கமாக இருக்குதுங்க, அவமானம் கேவலம் தொக்கு போயிடும், இந்த மாதிரி போயிட்டு இருக்கு. ஏன்டா நீ வளர்றதான்னு கேட்குறீங்க? ஆமாங்க, எனக்கு நைட்டு இப்போ டின்னர் டைம் ஆயிடுச்சு, ஸோ சாப்பிடணும், பசிக்குது, அதனால தான் ஏதாவது பேசிட்டு போகக்கூடாது, ஒழுங்காக பேசிட்டு போகலாம் ட்ரை பண்ணுறேன். பட் என் வாய் பசிக்குது பசிக்குதுன்னு சொல்லி என்னை டென்ஷன் பண்ணுதுங்க. ஸோ அதனால போய் சாப்பிட போகிறேன். இதுக்கப்புறம் என்ன நடக்குது, போரா விட்டு மூஞ்சில் அடுத்தது என்ன நடக்க போகுது விஷயத்தை அடுத்தது வீடியோ அப்லோட் பண்ணுறேன். Thank you so much. Tata, see you, bye.